இனமான சகோதர சகோதரிகளுக்கும் பெரியோர்களுக்கும் தமிழ்நாடு எம்கேடி பேரவை மற்றும் Anaithindia Uzhaikkum Padaipali vazhvurimai Katchiயின் புரட்சி வணக்கங்கள். கம்மாள சமுதாயத்தைச் சேர்ந்த அன்பு சகோதரி திருமதி துர்காமூர்த்தி அவர்கள் நாமக்கல் மாவட்டத்தின் மாவட்ட ஆட்சியராக பதவியேற்றிருப்பது அறிந்து மிக்க மகிழ்ச்சி, மட்டற்ற மகிழ்ச்சி, எல்லையற்ற மகிழ்ச்சி. காரணம், தொடர்ந்து அரசியல் கட்சிகளால் புறக்கணிக்கப்பட்ட எவ்வித அரசியல் ஆதரவும் இல்லாத சமுதாயத்தைச் சேர்ந்தவர் ஒரு மாவட்ட ஆட்சியராக பதவியேற்றிருப்பது அத்தி பூத்தார் போல வராது வந்த மாமணியாய் இதை காண்கிறோம், மகிழ்கிறோம். பல்வேறு தடைகளை தாண்டி கடினமான விடாமுயற்சிகளினால் இந்த பெருமைமிகு இப்பதவி பெற்று சகோதரி அவர்கள் நமது சமுதாயத்திற்கு பெருமை சேர்த்துள்ளார். நமது சமுதாயத்தினால் இப்பொறுப்பை அவர் அடையவில்லை. முழுக்க முழுக்க அவரது சொந்த முயற்சி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை முதலியவற்றால் இத்தகைய அரிய சாதனையை சாதித்துள்ளார். அவருக்கு தமிழ்நாடு எம்கேடி பேரவை மற்றும் Anaithindia Uzhaikkum Padaipali vazhvurimai Katchi சார்பாக எங்களது பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பதினைந்து வருடங்களுக்கு முன்பாக சகோதரி துர்காமூர்த்தி அவர்கள் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை கோட்டாட்சியராக பணிபுரிந்தபோது விஸ்வகர்ம சமுதாயத்தை சேர்ந்தவர் என்ற முறையிலே அவருக்கு நமது இயக்கத்தின் வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழ்ந்ததும், அன்றைய சமயத்திலே அவருக்கு ஏற்பட்ட சில இடையூறுகளில் அவருக்கு ஆதரவாகவும் மன அழுத்தத்தில் இருந்த அவருக்கு நான் ஊக்கமளித்ததையும், அதேபோன்று அன்றைய சமயத்திலே தேவகோட்டை நகர் விஸ்வகர்ம சமுதாய அடித்தட்டு மக்களின் மக்கள் நலப் பணிகளிலே குறிப்பாக இலவச வீட்டுமனை பட்டா திட்டத்தில் அன்றைய தேவகோட்டை கோட்டாட்சியர் இடையூறாக இருந்தபோது தேவகோட்டை கோட்டாட்சி கோட்டாட்சியரிடம் அடித்தட்டு மக்கள் நலன்களுக்காக பரிந்து பேசியதையும் இன்று நான் நினைவு கூறுகிறேன். சகோதரி ஏற்றுள்ள இந்த பொறுப்பானது ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்திற்கு மட்டும் ஆதரவாக செயல்பட முடியாது. அது மட்டுமல்லாமல் ஆளுகின்ற ஆட்சியாளர்களின் விருப்பத்திற்கேற்ப செயல்பட வேண்டிய நிலை இருந்தாலும் கூட தனது பணியில் நேர்மையும் துணிவும் சமூக நீதியில் அனைவருக்கும் சம உரிமை கிடைக்கும் வகையில் பாரதி கண்ட புரட்சி பெண்ணாய் சிறப்புடன் சீரிய பணியாற்றி நாமக்கல் மாவட்ட மாவட்ட ஆட்சியாளர்கள் வரலாற்றிலே முத்திரை பதித்து அனைத்து மக்கள் மனதிலும் நிலைத்து அவர்களின் வாழ்த்துக்களை பெற்று நம் சமுதாயத்திற்கு பெருமை சேர்த்திட வாழ்த்துகிறோம். சகோதரி அவர்களின் பணியில் அவருக்கு ஏதாவது இடையூறுகள் ஏற்படுமாயின் அவருக்கு பக்க பலமாக அரணாக இருப்போம் என்பதை இந்த நேரத்தில் நான் உறுதி கூறிக்கொள்கிறேன். அன்புடன் என்றென்று மக்கள் பணியில் எம் ஜம்புகேஸ்வரன், நிறுவன தலைவர், தமிழ்நாடு எம்கேடி பேரவை மற்றும் பொதுச் செயலாளர், Anaithindia Uzhaikkum Padaipali vazhvurimai Katchi. Jai Vishwakarma. நன்றி, வணக்கம்.